Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது ஒரு ட்ரீ கலரில் சூப்பரான இட்லி தாங்க பார்க்க போகிறோம். அதாங்க மூவர்ண கொடி கலரில் இட்லி. இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ மூவர்ண இட்லி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு த பழுத்த தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு காய்ந்த மிளகாய், ரெண்டு பூண்டு பல், கொஞ்சம் போல் உப்பை வச்சு நீங்கள் பச்சையாகவே மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதே போல் இது மல்லி இலை, மல்லி இலை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி இலை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டு பல், கொஞ்சம் தயிர் சேர்த்து பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எதையுமே நம்ம வதக்கி அரைக்கிறது இல்லை, எல்லாமே பச்சையாக எடுத்துருக்கோம். அதே போல் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லி மாவு இதை எடுத்து நம்ம ரெண்டு ஸ்பூன் கலக்கிப்போம். ரெண்டு ஸ்பூன் இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அதோட ஃபஸ்ட்டு இந்த மல்லி சட்னி நான் எடுத்துக்கிறேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் இட்லி சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக ஒரு இட்லி நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம இந்த தக்காளி சட்னி இருக்கு இல்லையா, இதையும் அது மாதிரி நம்ம த இட்லி மாவு வச்சு இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்துப்போம் நம்ம. இந்த ரெட் சட்னியை இதையும் ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாவுலேயே நான் உப்பு சேர்த்துருக்குறேன். எல்லாத்துலையும் உப்பு சேர்த்துருக்கறனால நீங்கள் உப்பு கரெக்டாக சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த கலர் வந்து இந்த மாதிரி ஒயிட்டாக தெரியக்கூடாது. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் இந்த சட்னியை எடுத்துக்கிறேன். இது ரொம்ப காரமாக இருக்காது. உங்களுக்கு தக்காளி நல்லா கலரான நல்லா பழுத்த தக்காளி இருந்தால் இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக இருக்கும் உங்களுக்கு. மிளகாய் வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறனால கொஞ்சம் உரப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க.
பாருங்க, இப்போ நமக்கு வந்து மல்லி சட்னி, அதாவது மல்லியும் நம்ம இட்லி மாவும் கலந்த இந்த இட்லி இது ரெடி ஆயிடுச்சு, மல்லி இட்லி. அதே மாதிரி ரெட் கலரில் தக்காளி சட்னியும் நம்ம இட்லி மாவும் சேர்த்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம இட்லி சட்டியில் கொஞ்சம் சின்னமாக அழகாக இட்லியை ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, நம்ம இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி இட்லி துணியை வச்சு விரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு ரெட் சட் ரெட் இட்லி ஊற்றிடலாம். அதாவது நம்ம சட்னியில் கலந்து வச்ச இட்லி மாவு வச்சுருக்கோம், அதை ஊற்றிடணும். இப்போ மல்லி இட்லி, அதாவது நம்ம மல்லியில் மல்லி இலையை அரைச்சி அதில் இட்லி மாவு கலந்து வச்சுருக்கோம், அதையும் இதில் ஊற்றிடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே கலர்ஃபுல்லான ஒரு இட்லி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இட்லி மாவு ஒரு இடத்துல ஊற்றிடுவோம். ஏன்னா இது மூவர்ண கொடி மாதிரி நம்ம இட்லி செய்கிறோம், அதனால் மூன்று கலரில் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இட்லி சட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக இட்லி வந்திருக்கு, கலர்ஃபுல்லான ஒரு இட்லி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, சூப்பரான ஒரு மூவர்ண கொடி கலரில் இட்லி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.